Hi friends, welcome to Jaya's Garden. அதாவது தோட்டம் வச்சுருக்க எல்லாருக்குமே வந்து விதைகள் வாங்கி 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 ஃபெயிலியர் ஆகி அவ்வளோ செலவு பண்ணி கடைசி இந்த தோட்டம் வைக்கிற ஆசையவே விட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்காக தான், அந்த மாதிரி ஒரு அனுபவம் உள்ளவர்களுக்காக தான் இந்த Jaya's Garden அப்படிங்கிற சேனலே இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்காக தான் இலவசமாக விதைகள் பகிர்றேன். என் தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதோ, அதாவது விதைகளாக கொடுக்க முடியுதோ அதை எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேங்க. அது மட்டும் இல்லை, நம்ம விதைகள் மட்டும் தானே ஷேர் பண்ணுறோம். கட்டிங்ஸ் வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தான் கொடுக்க முடியுது. என்னால் தனியாக கொரியர் போட எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ச குரூப்பு வாட்ஸ்அப் புலன குழு வச்சுருக்கேன். ரெண்டு குழு இருக்குது, கிட்டத்தட்ட அறுநூற்றம்பது பேர் இருக்காங்க. அந்த குழு மூலமாக அதில் இருக்கிறவங்களும் என்ன மாதிரியே ஃப்ரீயாகவே தான் சீட்ஸும் கட் பண்ணுறாங்க, அதே மாதிரி கட்டிங்ஸும் கட் ஷேர் பண்ணுறாங்க. சீட்ஸ் மட்டும் இல்லை, கட்டிங்ஸும். ஸோ எல்லாரும் எல்லாம் பெறணும், மற்றவர்களை மகிழ்வித்து நாமும் மகிழ்வாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து Jaya's Garden சேனலோட மோட்டாவே. சரிங்களா? சரிங்களா? அதனால தான் நான் வந்து புலனக்குழுவும் கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸோடையோ இல்லை அதிகமாக எனக்கு பணம் செலவு பண்ண முடியலைங்கிறவங்களோ இல்லைன்னா எந்த ஒரு சந்தேகமாக இருக்கட்டும், நம்மளுடைய குழுவில் உள்ள அறுநூற்றம்பது பேரும் உங்களுக்கு அது சரி நிவர்த்தி பண்ணுவாங்க. என்கிட்டையும் நீங்கள் கேட்கலாம். இலவச விதைகள் நான் மட்டும் இல்லை, அந்த குரூப்பில் இருக்கிற அத்தனை பேரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அது போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படுறவங்க உடனடியாக Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழுவில் சேர்ந்து பயன்பெறணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். எல்லாரும் எல்லாமும் பெறணும், சரிங்களா? மகிழ்வி மகிழ், இதுதாங்க நம்மளுடைய இந்த வாழ்ந்ததற்கான அர்த்தம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அதில் விருப்பம் இருந்ததுன்னா என்னுடைய ஃபேமிலியில் நீங்கள் இணைஞ்சிட்டு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்கும். நீங்கள் எல்லாருமா அது லேக்ஸாகவும் மில்லியனாகவும் நம்மளுடைய குடும்பத்தில் சேர்ந்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சிங்க. ஓகேங்களா? என்னுடைய தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேர்ந்து பயணிக்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.